சில பெண்கள் ஓரிடத்தில் நின்று கோபப்பட்டு கத்துவது போன்ற காணொளி சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டுள்ளன. பெயர் குறிப்பிடப்படாத நாடொன்றின் நகரின் புறநகர் பகுதியில் உள்ள ஒரு தொலைதூர பகுதியில் அமைந்துள்ள முகாம் ஒன்று இந்த காணொளியுடன் தொடர்புபட்டுள்ளது. சர்ச்சைக்குரிய குறித்த முகாம் சூடான விவாதத்தையும் அனைவரது கவனத்தையும் தூண்டியுள்ளது. பெண்களுக்கான பிரத்யேகமான இந்த முகாம் திருமண விரக்திகளை வெளிப்படுத்த ஒரு தனித்துவமான சந்தர்ப்பத்தை வழங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இங்கு வரும் பெண்கள் கத்துவதும் தரையில் பிரம்பால் அடிப்பதும் காணொளியில் பதிவாகியுள்ளது. அவர்கள் தங்கள் கணவர்களிடம் உள்ள கோபத்தை வெளிப்படுத்துவதாக சொல்லப்படுகின்றது. அவர்கள் வாழ்க்கை துணைவர்கள் இல்லாத போது இவ்வாறாக இந்த பெண்கள் ஆக்ரோஷமாக கோபத்தை வெளிப்படுத்தும் காணொளியானது பார்வையாளர்கள் மத்தியில் கடும் விவாதத்தை தூண்டியுள்ளது. மேலும் இந்த ஆழ்ந்த தனிப்பட்ட தருணங்களை பதிவு செய்வதன் நெறிமுறை தாக்கங்களும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. இங்கு கேமராக்கள் இருப்பதும் பதிவு செய்யப்பட்ட காட்சிகள் சமூக ஊடகங்கள் மற்றும் செய்தித்தளங்களில் பகிரப்படுவதும் இந்த பெண்களின் தனியுரிமை பற்றிய கவலைகளை எழுப்புகின்றது என பலர் விமர்சித்துள்ளனர். மற்றும் இந்த காணொளி இந்த பெண்களின் தீர்க்க முடியாத துயரங்களையும் விரக்தி நிலையையும் சித்தரிப்பதாகவும் சிலர் குறிப்பிட்டுள்ளனர். இந்த முகாம் நவீன உறவுகளின் சிக்கலான இயக்கவியலுக்கும் சிலர் தங்கள் சுமைகளிலிருந்து விடுபட எவ்வளவு தூரம் செல்கிறார்கள் என்பதற்கும் ஒரு சர்ச்சைக்குரிய சான்றாக இருப்பதாகத்தான் அவதானிக்க முடிகின்றது.